முப்பது தொகுதியில் நீங்களாம் எனக்கு ஆசை, இவருக்கு ஆசை, இவங்க ஆசையெல்லாம் ஒண்ணும் இல்லை. தலைவர் தான் முடிவு, எங்க தலைவர் தான் முடிவு கொடுக்கணும். அதாவது இவர் சொன்ன மாதிரி, எப்படி சொன்ன மாதிரி தேசிய வேணுகோபால் காங்கிரஸ் சொன்னார், மற்றவங்க சொல்றது சொல்றது எதையும் கேட்காதீங்க, நாங்க முதலமைச்சரை சந்திச்சு நாங்க பேசி முடிவெடுப்போம், எத்தனை சீட்டு எத்தனை யார் யாருக்கு என்ன அதை முடிவெடுப்போம் அப்படின்னு அவரே சொல்லிட்டார். அதனால மக்கள் யார் சொல்றதையும் நம்ம எடுத்துக்கணும்.
தேமுதிக கூட்டணிக்கு வந்திருக்காங்க, இது எப்படி இருக்கணும்?
இது ஒரு மகிழ்ச்சி தான், வரவேற்கக்கூடிய விஷயம் தான்.
எதிர் எதிர்கட்சிகள் விஜயகாந்தோட ஆன்மா மதி மன்னிக்காது தேமுதிக திமுக கூட்டணி வச்சது, அவங்க வந்து கட்சி ஆரம்பிச்சு திமுக எதிர்த்து தான் அப்படின்னு ஒரு கருத்துக்கள் எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சிகள் அதெல்லாம் அவங்க அதை பொருட்டாவே எடுத்துக்கிட்டாங்க. அவங்க இருக்கிற ஆதங்கம் தான். அவங்க தானே இவ்வளவு நாள் அந்த அம்மாவோட போய் பேசிட்டு இருந்தாங்க, டெய்லி போய் பேசுறாங்க, டெய்லி அலைன்ஸ் பேசிட்டு இருந்தாங்க. வரலன்னு உடனே இந்த ஆதங்கத்தை வெளியே சொல்றாங்க.
இல்ல ஆன்மா மன்னிக்காது, ஏன்னா உங்களுக்கு எதிர்பார்த்தா ஒரு இந்த கட்சி அந்த கொள்கைக்கு உங்க கொள்கைக்கு எதிர்பார்த்தா ஒரு கட்சி.
இல்ல, அவர் எங்க அவர் விஜயகாந்த் திமுக இருந்தவர், திமுக ஒரு பொறுப்புல இருந்தவர், அவர் எங்க இயக்கத்துக்கு எங்க பிளட் அவர். அதனால இவங்க சொல்றதுதான் தப்பு.
புதுச்சேரியில காங்கிரஸுக்கு அதிக சீட்டுகள் வழங்க வாய்ப்பா இந்த தடவை?
உண்மையாலுமே தலைவர் தான்.
இல்ல நீங்க அதிக சீட்டு கேட்பீங்களா?
இல்ல, அதெல்லாம் தலைவர்கள் தான் முடிவெடுப்பாங்க.
உங்களோட உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
இது எங்க கோரிக்கைன்றதுலாம் ஒண்ணும் இல்லை. தலைவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதான். நான் எதுவும் நாங்க எதுவும் சொல்றது இல்லை. தலைவர்
திமுக அதிகமா கேட்கணும்னு எதிர்பார்க்கலாமா?
ஆசை இருக்குன்னு தானே எல்லாருக்கும். எனக்கு ஆம்பளை ஓட்ட போடணும் ஆசையா தான் சொல்லுவாங்க. அது தலைவர் தான் முடிவெடுப்பாங்க. நான்
கம்யூனிஸ்டுக்கு சீட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கா புதுச்சேரியில? கம்யூனிஸ்ட் ரெண்டு மூணு தொகுதியில போட்டியிடணும்னு விருப்பப்படுறாங்க.
கூட்டணியில் இருக்காங்க, கேட்கறதுக்கு அவங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. அதையும் முடிவெடுக்கிறது எங்க தலைவர் தான் முடிவு.
சார், கூட்டணிக்கு காங்கிரஸ் தலைமையா திமுக தலைமையா சார்?
எல்லாம் தலைவர் தான். எங்களுக்கெல்லாம் உண்மை கிடையாது. யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. யார் தலைமை இதெல்லாம் யார் சொல்றது கேட்காதீங்க. தலைவர் தான் முடிவெடுப்பார். எங்க தலைவர் முடிவெடுப்பார். இவர் ராகுல் காந்தியோட பேசுவாங்க, பேசி முடிவெடுப்பாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளர் ரங்கசாமி அவங்க டிக்ளேர் பண்றாங்க. உங்க கூட்டணிக்கு யாரு முதலமைச்சர் வேட்பாளர்?
அதுவும் சொல்லுவாங்க. சொல்லும் பேச்சு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலையே, நாள் இருக்கு, ஒரு மாசம் இருக்கு.
திமுக முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பின் வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த தலைவர் தான் முடிவெடுப்பாங்க. நான் ஒண்ணும் சொல்ல முடியாது.
சில நாட்களாக புதுச்சேரியில களப்பணியாற்றிட்டு புதுச்சேரியில திமுக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? மக்கள் மத்தியில வரவேற்பு எப்படி இருக்கு திமுக?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாரும் தமிழ்நாட்டில் புதுச்சேரியில எங்க போனாலும் எல்லாரும் கேட்கறது இதுல தமிழ்நாட்டில் முதலமைச்சர் செய்கிற திட்டங்கள்லாம் எங்களுக்கு வேணும். அது எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க, எல்லாரும் கேட்கறாங்க, எல்லாரும் கேட்கறாங்க. ரேஷன் கடையில கூட நான் பேசும்போது சொன்னேன், ரேஷன் கடைக்கு ரேஷன் கடையே இல்லாத பாண்டிச்சேரி இருக்குது எங்களுக்கெல்லாம். உங்க ஊர்ல ரேஷன் கடையில அறுபது வயசுக்கு மேல இருக்கும்போது ரேஷன் வீட்டுல கொண்டு கொடுக்க முடியுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சாதாரண மக்களை கேட்கிறாங்க. ஆகவே அவங்க வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் செய்யும் திட்டங்கள் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திலும் பின்பற்றுகிற திட்டமா தான் எல்லாம். அது புதுச்சேரியில் இந்த தமிழ் மண்ணா இருக்கிறதுனால எங்க ஊரா இருக்கிறதுனால இங்கேயும் அந்த திட்டங்கள்
இந்தியா கூட்டணிக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையா இருக்கணும்ன்ற ஒரு கோரிக்கை இப்ப ரீசெண்டா எழுந்திருக்கு. அது
இது இவரு மணிசங்கர் ஐயர் வச்சிருக்காரு. மகாராஷ்டிரா வந்திருக்கிறான், உத்தரப்பிரதேசத்துல வந்திருக்கிறான், மத்திய பிரதேசத்துல வந்திருக்கான். எல்லாம் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கணும், இந்த இவர் தளபதி தலைமை தாங்கணும்னு சொல்றாங்க. ஆனா தளபதி எவ்வளவு பெருந்தன்மையா அவர் தான் முதல்ல சொன்னாரு, ராகுல் காந்தியை நான் பிரதமர் ஆக்குவேன். அந்த நன்றி நம்ம நினைச்சு பார்க்கணும். யாருமே சொல்லல இந்தியாவுக்கு, காங்கிரஸ் சொல்லல. ஆனா தமிழ் இந்தியா இந்தியாவுக்கு பிரதமராக நான் வந்து ராகுல் காந்தியை முன்மொழிகிறேன்.
அந்த நன்றியை எல்லா காங்கிரஸாரும் நினைச்சு பார்க்கணும்னு சொல்லலாமா? புதுச்சேரி காங்கிரஸார் அது பொருந்தும்.
எல்லாருக்கும் பொருத்தம். நான் சுலபா சொல்லிட்டேன், நேருவின் மகளே பிறகு நிலையான ஆட்சியை தருக கலைஞர் சொன்னார். யாருதான் சொன்னாங்க? திமுக மாதிரி ஒரு நட்புக்கு, திமுக மாதிரி கூட்டணி மதிக்கிறது உலகத்துல எந்த கட்சியும்
மாணிக்க தாகூருக்கு செக் வைக்கதான் விருதுநகர் இல்ல, மாணிக்க தாகூர் செக் வைக்கதான் தேமுதிக வந்து குறிப்பாக வர வைக்கப்பட்டது திமுக விருதுநகர்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
இல்ல. அதான் ஒரு பொருட்டா எடுத்துக்காதீங்க. மாநில ஒரு பொருட்டா எடுத்துக்கணும். அதான் இவரே சொல்றாரு, வேணுகோபால் சொல்லிட்டாரு, செல்வ பெருந்தகை சொல்லிட்டாரு, அதெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
மாணிக்க தாகூர் ஒரு பொருட்டே இல்ல.
பொருட்டா எடுத்துக்கோனான்னு சொல்லிட்டு அவங்க கட்சியிலே சொல்றாங்க, நாங்க சொல்லல. அவங்க கட்சி அவங்க என்ன பொறுப்பு இருக்கிறாங்க? பொறுப்பு சொன்னா நம்ம கேட்டுக்க வேண்டியதுதான். அவங்க பொறுப்பிலேயே இல்லையே, அவங்க சொல்றதான் பத்திரிகையில பேர் வரணுன்றதுக்காக ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம பொருட்டா எடுத்துக்க வேண்டியது.
ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை அறிவிச்சிருக்காங்கல்ல, எந்த மாதிரி தாக்கத்தை
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி. ஒரே நேரத்துல ஒரே நாள்ல ஐயாயிரம் ரூபாய் வந்து காலையில ஏழரை மணிக்கெல்லாம் பேங்கில் போய் பணம் போய் விழுந்துரும். யாருக்குமே தெரியாது. கூட இருக்கிற அமைச்சர்களுக்கும் அவங்களுக்கு இவங்களுக்கு தளபதிக்கு மட்டும்தான் தெரியும். ராத்திரி கூட தூங்கல அவர். காலையில ஆறு மணிக்கு பேங்கு காணாம சொல்லிட்டாங்க. ஆறரை மணிக்கு எல்லாருடைய பேங்க்லையும் ஐயாயிரம் ரூபாய். எல்லாம் கடவுள் கடவுள் தேவடா தேவடா பெரிய பெரிய விஷயம்.
வேணுகோபால்கிட்ட பதினெட்டு இடங்களில் இப்ப புதுச்சேரியில போட்டியிடணும்னு காங்கிரஸ் வலியுறுத்தி இருக்காங்க.
ஆஹ் இல்ல, அது அவங்க கட்சி சார்பா கேட்டிருக்காங்க.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க எங்க கட்சி சார்பா முப்பது தொகுதி தான் நான் கேட்பேன். என் கட்சி எங்க கட்சி எங்க தொண்டர்களுக்கு நான் கொடுத்து உற்சாகப்படுத்திருப்பேன். அதை உற்சாகப்படுத்துறதுக்கு எல்லாம் கேட்கலாம். முடிவெடுப்பதுக்கு வந்து தலைமை தான்.
புதுச்சேரி முதலமைச்சர் வேட்பாளரா நீங்க?
சார் நீங்க
இல்ல, நான் இல்லை, அது தலைவர். நாங்களாம் எவ்வளோ
சார் நீங்க ஏற்கனவே நடந்த ஒரு திமுக விழா சொன்னீங்க, முப்பது இடங்களை உதயசூரியன் ஒதுக்குன்னு சொல்றீங்க.
அமைப்பாளர்
ஆமா,
அப்ப காங்கிரஸ் கூட்டணி வரும்போது எப்படி எப்படி ஒதுக்கும்? உதயசூரியன் ஒதுக்கிறதுக்கு கை ஒதுக்கணும்.
இல்ல, அந்த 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 நேரத்துல அந்த உதயசூரியன் விட்டுருந்தீங்கன்னா முப்பது தொகுதி ஜெயிச்சிருக்கும். எங்க நாங்க வந்து இதுல இருந்து பாண்டிச்சேரியில இருந்து கடலூர் போறதுக்குள்ள தான் போய் கையில காலில் கொடுத்து அழுது போக மாட்டீங்களே. அந்த ஊரை தாண்டறதுக்கு முன்னாடியே இல்ல முப்பது தொகுதி சூரியன் ஊத்திருக்கும்.
அமைப்பாளர் தான் முதலமைச்சர் வேட்பாளரா?
அதான் தலைவர் தான் முடிவு எடுப்பாரு. அதனால உண்மை, நாங்களாம் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நாங்கெல்லாம் தொண்டர்கள் தான். நாங்கெல்லாம் ஆஞ்சநேயர் மாதிரி.
யார் உங்களை சொன்னாலும் நீங்க நிப்பீங்க.
யார சொல்றாரோ அவர் தான். நாங்க எதுவும் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
சரி.